காஞ்சிபுரத்தில் கடந்த மாதம் திமுக பிரமுகர் வீட்டில் வெடிகுண்டு வீசப்பட்டது. இந்த வழக்கில் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் சொல்கிற வாக்குமூலத்தை கேட்டால் பகீர் அப்படின்னு இருக்கு. என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
கடந்த மாதம் 4ஆம் தேதி செங்கல்பட்டு அருகே பெருமாட்டுநல்லூர் கிராமத்தில் திமுக பிரமுகர் ரவி வீட்டில் நாட்டு வெடிகுண்டு வீசப்பட்ட காட்சிகள் இவை. இந்த சம்பவத்தில் வீட்டின் முன்பகுதியில் கண்ணாடிகள் உடைந்தன. ரவியின் ஆதரவாளர் ஒருவர் காயமடைந்தார். பெருமாட்டுநல்லூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரான ரவி இதுகுறித்து அளித்த பேட்டியில் நெடுங்குன்றம் சூர்யாவிற்கு இந்த சம்பவத்தில் தொடர்பு இருக்கலாம் என சந்தேகம் தெரிவித்திருந்தார்.
நெடுங்குன்றம் சூர்யா என்பவன் என் வீட்டில் வந்து வெடிகுண்டு வீசி என்னை கொலை முயற்சி பண்ணியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னை கொலை செய்வதற்கு திட்டமிட்டு சதி தீட்டுகிறார்கள் என்று கேள்விப்பட்டு அதை காவல் நிலையத்தில் புகார் அளித்தேன்.
தப்பியோடிய சூர்யாவை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டிருந்தது. கடந்த ஒரு மாத காலமாக காவல்துறையினர் சூர்யாவை தேடிக் கொண்டிருந்த நிலையில் மாமல்லபுரத்தில் சிக்கியுள்ளார். வியாழன் இரவு தனிப்படை காவல்துறையினர் மாமல்லபுரம் சோதனைச் சாவடி அருகே வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வேகமாக வந்த சொகுசு கார் ஒன்று மாமல்லபுரம் காவல் ஆய்வாளர் சிரஞ்சீவியின் வாகனத்தை இடித்து தள்ளிவிட்டு சென்றபோது தலைகீழாக கவிழ்ந்து விபத்திற்கு உள்ளானது. காவல்துறையினர் காரை மீட்டபோது காருக்குள் நெடுங்குன்றம் சூர்யா சிக்கியிருந்தது தெரியவந்தது. விபத்தில் சூர்யாவின் இரு கால்களும் ஒரு கையும் முறிந்தது. அவரை கைது செய்த காவல்துறையினர் செங்கல்பட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். நீதிபதி யுவராஜ் உத்தரவின் பேரில் 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளார். அதையடுத்து சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். நெடுங்குன்றம் சூர்யா மீது கொலை, கொள்ளை, ஆள்கடத்தல், வழிப்பறி, பணம் கேட்டு மிரட்டுதல் உள்ளிட்ட பிரிவுகளில் பல்வேறு காவல் நிலையங்களில் 49 வழக்குகள் உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே குண்டுவீச்சு வழக்கில் தொடர்புடைய கேரளாவைச் சேர்ந்த ஷைலு மற்றும் சென்னை காவாங்கரையைச் சேர்ந்த விஜி ஆகியோர் வியாழக்கிழமை திண்டிவனம் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர். அவர்களிடம் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர்.